இனிமையான மாலை வணக்கம். இந்த மாதிரி மீடியா டிப்ஸ்ல தான் நான் ஃபர்ஸ்ட் மல்ஹார்தீனை மீட் பண்றேன் இந்த ஜேஎம் மீடியா காலேஜுக்காக கேண்டில நடக்கும் போது. இது கன்சர்கேட்டிவா பத்தாவது வருஷமும் நாங்க செய்யறோம் அப்படின்றது வந்து ஈஸியான ஒரு விஷயமே இல்லை. இந்த கன்சர்கேட்டிவா செய்துட்டு போற இந்த தன்னம்பிக்கைக்கும் அவங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு இல்லையா, செய்யணும் அப்படிங்கிற முயற்சி இருக்கு இல்லையா, அதுக்கும் ரொம்ப பெரிய வாழ்த்துக்கள். உங்க எல்லாருக்குமே ரொம்ப பெரிய வாழ்த்துக்கள். இந்த ஊடக கனவு அப்படிங்கிறது நம்ம ஹார்ட்ல தனியா ஒரு தன்னம்பிக்கை, ஒரு விடாமுயற்சி அதெல்லாம் வேணும். அதை தவிர நான் ஒரு விஷயம் வந்து உங்க எல்லாருக்கும் மென்ஷன் பண்ணணும்னு இருக்கேன். என்னோட லெக்சர்ஸ்ல கூட நான் சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கத்துக்கோங்க அப்படிங்கிறது தான். லேர்ன் பண்ணுங்க, எதுவா இருந்தாலும் ஒரு ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கொள்ளுங்க அப்படிங்கிறது. ஸோ ஏன் நான் அதை சொல்றேன்னா, இப்ப வரைக்கும் கை கொடுக்குது அது எனக்குமே சேர்த்து. இப்பயும் நான் லேர்ன் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்ன என்ன புது விஷயங்கள் என்னால கத்துக்க முடியுமோ அதை நான் கத்துப்பேன். இப்போ இவர் சொன்னாரு கான்டென்ட் கிரியேட்டரா இருக்கேன், காப்பிரைட்டரா இருக்கேன் அப்படிங்கிறது. ஸோ அது நான் ஒரு சர்வதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊடகத்துக்கும் ஒரு நிறுவனத்துக்கும் நான் செய்து கொடுக்கிற வேலை. அது எனக்கு பிடிச்சிருக்கு, அதை நான் செய்யறேன். ஏன் அதை நான் அப்படி செய்யறேன் அப்படின்னு சொன்னா அந்த அளவு என்னால கத்துக்க முடிஞ்சது. அது ஒரு புது விஷயம். அது எனக்கு ஓடிடி பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்ப்போம்ல, நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் எல்லாம் நீங்க யூஸ் பண்றீங்களா இருக்கும். ஸோ அது மாதிரி ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம் ஆஸ்திரேலியால செய்யறாங்க, ஸ்ரீலங்கன் பேஸ். அதுக்கு ஒரு கான்டென்ட் கிரியேட்டரா நான் ஒர்க் பண்றேன்னா அந்த லேர்னிங் இருக்குல்ல, அது ரொம்ப ஹார்ட். நம்ம அதுக்கு அங்க இருக்காங்க, நம்மளை தேடி பிடிக்கிறாங்க, நம்ம அவங்களுக்காக ஒர்க் பண்ணி கொடுக்கணும் இங்க இருந்து அப்படிங்கிறது. இந்த மாதிரி சான்சஸ் எங்களுக்கு நிறையவே இருக்கு. இவங்கள மாதிரி ஒரு கான்டென்ட் கிரியேட்டரா கூட உங்களால ஒர்க் பண்ண முடியும். செல்ஃப் பில்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதை மறந்துடாதீங்க. இந்த ஊடகம் உங்களை ரொம்ப பெரிய இடங்களுக்கு கொண்டு போகும், நிறைய சான்சஸ் இருக்கு. ஆனா அந்த சான்சஸை நாங்க எப்படி பயன்படுத்தி கொள்றோம், எவ்வளவு கன்சிஸ்டன்டா இருக்கோம், நம்மளை எவ்வளவு அப்டேட் பண்ணி கொள்றோம் அப்படிங்கிறதெல்லாம் அதோட சக்சஸ் இருக்கு. அதெல்லாம் கண்ணை மூடிட்டு அண்ணா எல்லாம் செய்ததுனால தான் ஜியா அண்ணாலாம் எங்களுக்கு வந்து ஒரு ட்ரேட் மார்க்கா இருக்காங்க. ஹம்சி சேனல்ல இருக்கும்போதும் சரி, அவங்க வந்து ப்ரோக்ராம் ப்ரொடக்ஷன் நிறைய பண்ணியிருக்காங்க. ரேடியோ எல்லாம் சொல்லவே தேவையில்ல, லைவ் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கோம், ரெக்கார்டிங் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு அந்த மாதிரி அவங்க வந்து டெடிகேட்டடா ஒர்க் பண்றாங்க. அவங்களை எப்போதுமே அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க. மோஸ்ட்லி என்ன கதைச்சாலும் அந்த பொண்ணுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான். எப்போ ஃபோன் பண்ணி ஒரு டாபிக் சொன்னாலும் தெரியும், அது அப்டேட். ரினோவும் அப்படிதான். அவங்கள வந்து நான் யூடிவி ஸ்டார்ட் பண்ண டைம் பார்த்தேன். குக்கிங் ஷோ செய்வாங்க, அதுக்கப்புறமா நல்லா ஜாலியா பேசுவாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு இன்ஃபர்மேட்டிவான ஷோ செய்யறாங்க. இப்போ ஒரு கான்டென்ட் கிரியேட்டரா இருக்காங்க. எல்லாருமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் படிச்சுட்டு இருக்கோம். அது எப்போதுமே எங்களுடைய லைஃபுக்கும் சரி, உங்களை செல்ஃபா பில்ட் பண்றதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இதுதான் எனக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்ற மெசேஜ். இதை மறந்துடாதீங்க, ப்ளீஸ் செய்யுங்க. எல்லாருக்கும் ஒரு அன்பான ரிக்வெஸ்ட். ஜே மீடியா காலேஜுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். நன்றி.
இலங்கையில் அரச TVEC அங்கீகாரத்துடன் மிக நீண்ட நாட்களாக இயங்கி வரும் ஒரே ஒரு தமிழ் மொழியிலான ஊடக கல்லூரியான ஜே எம் மீடியா காலேஜில் இணைந்து பயணிக்க உங்களுக்கும் வாய்ப்பு. அதிசிறந்த வளவாளர்கள், பயிற்சியுடன் கூடிய வகுப்பு, நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள், தவணை முறையிலான கட்டண திட்டம், பெறுமதியான சான்றிதழ். ஊடகத்துறையில் ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் வயதில்லை என்று இணைந்து கொள்ளலாம். J M Media College zero triple seven one two eight three four eight.